ஹலோ, வணக்கம் டு ஆல். உங்கள் முன் உதிப்பது அருணா விஷ்ணு ஃப்ரம் சேலம். இங்கு நான் பேச விளைவது வானொலி பற்றிய நிகழ்ச்சி தொகுப்பு. மரியாதைக்குரிய நமது ஜே மகேந்திரன் சார், வானொலி மக் Magizhchi Fm வானொலி நிலைய இயக்குனர், கலை நிகழ்ச்சிகளை ஊக்குவிப்பவர் மற்றும் பல துறைகளில் சாதனை புரிந்து வருபவர். அவருக்கு நன்றிகள் பல. மாணவர்களுக்கு ஓவியப் போட்டி, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, நடனப் போட்டி மற்றும் இல்லத்தரசிகளுக்கு கோலப் போட்டி மற்றும் கவிதை போட்டி என்று ஒர்க் ஷாப் மூலமாக அனைவரின் திறமைகளையும் வெளிக்கொணர்ந்து சாதனை படைக்க வைத்துள்ளார். மூத்த கவிஞர்கள் மன்னிக்கவும், வரிகளிலும் வர்ணிப்புகளிலும் தவறுகள் இருந்தால். அதிகாலையில் அனைத்து இல்லங்களிலும், தேநீர் விடுதிகளிலும், பலசரக்கு கடைகளிலும், சிற்றுண்டி கடைகளிலும், பேருந்து நிலையங்களிலும் வானொலியின் கீதம் இனிதே தொடங்கும். வானொலி பற்றிய சிறு நிகழ்ச்சி தொகுப்பு. வானொலியே, உன்னை உருவாக்க தொழில்நுட்ப வல்லுநர்கள் பலர் தோன்றினாலும் இறுதியில் உன்னை முழுமைப்படுத்தியது திரு டெஸ்லா அண்ட் திரு மார்கோனி அவர்கள். அவர்களுக்கு இன்று வரை மனமார்ந்த நன்றிகள் பல சொல்ல வைத்தாயோ. இன்று வரை மனமார்ந்த நன்றிகள் பல சொல்ல வைத்தாயோ. வானொலியே, அதிகாலை ராகமெனும் உன் உதயத்திற்கு பின்னே சூரியனையும் எழுப்பி உதிக்க வைத்தாயோ. வானொலியே, அதிகாலை ராகமெனும் உன் உதயத்திற்கு பின்னே சூரியனையும் எழுப்பி உதிக்க வைத்தாயோ. வானொலியே, உன் கானத்தினால் கான குயில்களையும் சேவலையும் அதிகாலையிலே போட்டிக்கு அழைத்தாயோ. வானொலியே, உன் கானத்தினால் கான குயில்களையும் சேவலையும் அதிகாலையிலே போட்டிக்கு அழைத்தாயோ. வானொலியே, உன் பாடல் கேட்டு ரசித்த பலரை இன்றும் பாடகர் வரிசையில் நிற்க வைத்தாயோ. வானொலியே, உன் பாடல் கேட்டு ரசித்த பலரை இன்றும் பாடகர் வரிசையில் நிற்க வைத்தாயோ. வானொலியே, துயிலெழ விருப்பமில்லாமல் மானிட துயிலெழ விருப்பமில்லா மானிடரையும் உன் கீதத்தினால் எழ வைத்தாயோ. வானொலியே, துயிலெழ விருப்பமில்லா மானிடரையும் உன் கீதத்தினால் எழ வைத்தாயோ. வானொலியே, அன்று விவசாயத்துறையில் சொன்ன அரிய பல தகவலின் உத்வேகம் இன்று கைபேசி வரை வர வைத்தாயோ. இன்று கைபேசி வரை வர வைத்தாயோ. வானொலியே, சிந்தையில் சிந்திக்க வைக்க பல கருத்துக்கள் தகவல்கள் மக்களுக்கு சென்றடைந்ததால் பல பகுத்தறிவாளர்களையும் சிந்தனையாளர்களையும் உருவாக்கி சிந்தனை பரிமாற்றமானாயோ. சிந்தனை பரிமாற்றமானாயோ. வானொலியே, அனைவரின் அன்னையின் குரலுக்கும் எழாதவரை உன் குரலுக்கு எழ வைத்தாயோ. வானொலியே, உன் ஆனந்தத்தின் அலைவரிசையில் இன்றும் மாறாத மலைச்சாரலால் நனைய வைத்து மகிழ்விக்கின்றாய் எங்களை இளமையாக. வானொலியே, உன் ஆனந்தத்தின் அலைவரிசையில் இன்றும் மாறாத மலைச்சாரலால் நனைய வைத்து மகிழ்விக்கின்றாய் எங்களை இளமையாக. வானொலியே, உனக்கு உன்னை போகும் இடமெல்லாம் அழைத்துச் செல்ல நீ அக்காலத்து லேப்டாப் ஆனாயோ. நீ உன்னை போகும் இடமெல்லாம் அழைத்துச் செல்ல நீ அக்காலத்து லேப்டாப் ஆனாயோ. வானொலியே, ஆகாச வானொலியின் செய்திகள் வாசிப்பது என்று கேட்டாலே அக்காலை நேரம் உற்சாகமாகி பள்ளி குழந்தைகளும் அனைவரும் அன்றாட பணிகளை பரபரப்பாக ஆரம்பிக்க செய்த தருணங்களை மறக்காமல் நினைக்க வைத்தாயோ. தர அந்த தருணங்களை மறக்காமல் நினைக்க வைத்தாயோ. வானொலியே, ஒரு ஊர்ல என்று ஆரம்பித்தாலே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ரசித்த ஐயா திரு தென்கச்சி சுவாமிநாதன் அவர்களின் மூலம் மீண்டும் மீண்டும் தினசரி எங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி யார் பேசுவதை கேட்காவிட்டாலும் அவரின் சொற்பொழிவை மட்டும் கேட்க வைத்ததை நினைத்தால் இன்று வரை நீ திகட்டாத தித்திப்பு ஆனாயோ. வானொலியே, நீ அனைத்து ஊடகங்களிலும் சென்று வந்து விடுகிறாய் காற்றைப் போல. டிவி, செல்போன், லேப்டாப், கணினி. ஆனால் இவை அனைத்தும் உன்னுள் ஒலியாக மட்டுமே செல்ல அனுமதிக்கின்றாய், ஒளியாக அல்ல. இதில் உன் தனித்துவம் தெரிகிறது. இதனாலேயே நீ வான்கூட்டல் ஒளி வானொலி ஆகின்றாயோ. வானொலியே, உன் கானங்கள் காற்றிலே எப்பொழுதும் கரைந்து கொண்டே இருந்தாலும் உன் காலங்கள் மட்டும் காற்றிலே எப்பொழுதும் கரைந்து போகாமல் இருக்க நீ நீடூழி காலம் வாழ்க வளர்க வாழ்த்துக்கள். வானொலியே, உன் கானங்கள் காற்றிலே எப்பொழுதும் கரைந்து கொண்டே இருந்தாலும் உன் காலங்கள் மட்டும் காற்றிலே எப்பொழுதும் கரைந்து போகாமல் இருக்க நீ நீடூழி காலம் வாழ்க வளர்க வாழ்த்துக்கள். வானொலியே, இப்படிக்கு வாழ்த்த வயதில்லை என்றாலும் மகிழ்வுடன் என்றும் என்றென்றும் அன்புடன் அருணா விஷ்ணு. பள்ளி மாணவர்களையும் கல்லூரி மாணவர்களையும் இல்லத்தரசிகளையும் ஆசிரியர்களையும் ஊக்குவித்து அவர்களுக்கு அவார்டு கொடுத்து சான்றிதழ்கள் சான்றிதழ்கள் கொடுத்து சிறப்பித்து சிறப்பிக்கின்றார் நமது Magizhchi Fm வானொலி நிலைய இயக்குனர் திரு ஜே மகேந்திரன் சார் அவர்கள். அவர்களை அச்சி அச்சிறந்த மனிதரை வாழ்த்துவோம், போற்றுவோம். நன்றி, வணக்கம்.